பாலத்தின் சில பகுதிகளை வந்து கலட்டி கொண்டு வந்து வெளியில் வைக்கிறாங்க. டீம் எல்லாம் பறக்குது, வந்து டீம் எல்லாம் ரெண்டு மூணு பேர் ரெண்டு ஏறி பறக்குது. அவையில வாகனங்கள்லாம் போகிறதுக்கு இந்த பாதை வந்து செய்திருக்கிறாங்க. இந்த சின்ன ஒரு பாதை வந்து பாலம் வந்து அப்படியே மேலே தூக்கினபடியே நிற்கிது. வந்து நல்ல மழை பெய்ய வலிக்கிடுது. சங்கிலியை கலட்டுறாங்களா, பாலத்தை தூக்குறாங்க மேலே. வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னார் நாயாறு பாலத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்குது. அதாவது வந்து தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், இந்தியா பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லேருந்து நிறைய தற்காலிகமான பாலங்கள் வந்திருந்தது. ஸோ அதை வந்து போடுற பணிகள் வந்து இங்கால நடந்து கொண்டு இருக்குது. அதை போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கால வந்து வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பைக் கொண்டு போயிடல, அது இன்னொரு பாதையால் தான் விடுறாங்க. அது எங்கே சுற்றி போகணுமோ எனக்கு தெரியல. இப்போ நாங்கள் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம் பாலத்தால். போய் பார்க்கலாம் என்னென்ன வேலைகள் நடக்குதுன்னு சொல்லி. வீதி மூடப்பட்டுள்ளதுன்னு போயிட்டு போட்டிருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து போயிடலாது. நிறைய நேவிக்காரங்கள் வந்து நிற்கிறாங்க. அதை கிட்ட தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாலத்தின் இரு மருங்கிலும் நின்று மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த ஒரு சைடு தான் உடைஞ்சு அங்கே இருக்குதுண்ணே பாலம். ஆனால் இதால் வந்து வாகனம் ஏதாவது ஒரு சின்ன வாகனம் ஒன்று போகிறதுக்கு தான் செய்திருக்கிறாங்க இந்த ரோட்டை நிரப்பி.
நாங்கள் விழுந்தோன்னு வந்து பார்த்தாங்க, இங்கே மட்டும் நின்றதான்.
நான் இவ்வளோ தூரம் நின்றா தண்ணியா இந்த? ஆனால் இந்த கடலில் வந்து வளமையாக எவ்வளோ தண்ணியாக நிற்கிறது என்ன, அதால் சுற்றி விட்றாங்கன்னு சொன்னால் என்னன்றா வாரது எங்கால?
இல்லை இதான்.
அதுக்கு கடலே.
இல்லை இல்லை, இதான் போட்டில்.
ஆ போட்டில் வரணும்.
அங்கே அங்கே இருக்காங்க, இங்கே வரைஞ்சிருக்காங்க அங்கால முறை.
ஆ அந்த போட்டில் காசு கொடுத்தா போகணுமே. இப்போ எப்படி உடைவுண்டு பாருங்கள். ஆ இங்காலையும் வந்து போட்டு கிடக்கு மீன் பிடிக்கக்கூடாதுன்னு. இப்போ பாலத்தில் வந்து மீன் பிடிக்க விட மாட்டாங்க. பெரிய ஒரு பகுதி இங்கே முன் பக்கத்தில் உடைஞ்சு விழுந்துருக்குதானே. பால வேலைகள் வந்து நடக்குது. அவையில வாகனங்கள்லாம் போகிறதுக்கு இந்த பாதை வந்து செய்திருக்கிறாங்க. இந்த சின்ன ஒரு பாதை வந்து.
இந்த வெயில.
மற்றும்படி வேறு மோட்டர் பைக் கூட நீங்கள் எங்களை கொண்டு வர இயலாது. நிறைய வாகனங்கள் வந்திருக்குது. நிறைய வாகனங்களில் அந்த இந்த ஆஃபீஸர்ஸ் மேலே வந்திருக்கிறாங்க போல இந்த பால வேலைகளுக்காக. அங்கே வந்து முன்னுக்கு நடந்து கொண்டிருக்குது. நிறைய மக்கள் நிற்கணும். போய் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
இந்த நாயாட்டு பாலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பாலங்கள் இருக்குது. முன்னுக்கு ஒரு பாலம் இருக்குது, பின்னுக்கு ஒரு பாலம் இருக்குது. அந்த இரண்டு பாலங்களுமே வந்து இந்த வருடம் பெய்த மழைக்கு வந்து உடைஞ்சிருக்குது. ரெண்டு பாலத்துலையும் இப்போ வேலைகள் வந்து நடைபெறவில்லை. ஒரு பாலத்தை தான் முற்றாக வந்து கலட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த பாலம் கலட்டி முடித்ததுக்கு அப்புறமா தான் அங்காளி ஒரு பாலம் வந்து கலர் செய்வாங்க போல இருக்குது. இனிமே வந்து இந்த பாலம் முதலாவது பாலம் இந்த வேலையை வந்து ஃபுல்லாக முடிய இல்லை. ஸோ அதுக்கு வந்து தொடங்குறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் செல்லுமோ தெரியலை.
சத்தம் கேட்குதோ சரியா இல்லை. பாலத்தை தூக்குறாங்க மேலே.
ஸோ இப்போ இந்த பாலத்தில் வந்து ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து ஆர்மி மட்டும்தான், ஆர்மியில் கண்ட்ரோலில் தான் இந்த பாலத்தினுடைய முழு வேலைகளும் வந்து நடந்து கொண்டிருக்குது. கொமாண்டிங் கொடுக்கறதுலேருந்து அந்த ஆப்ரேட் பண்ணுற க்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து ஆர்மி ஃபோர்ஸ், அதாவது இலங்கையினுடைய இராணுவ படையின் உதவி மூலம் தான் எல்லாமே எல்லா வேலைகளுமே வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. எங்களை போக்குவரத்துகளும் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது கொக்குழாய் பகுதியில் இருந்து இங்காலையும் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க வாரத்துக்கு. அதே மாதிரி இங்கால இருக்கிறவங்க வேலைகளுக்கெல்லாம் அங்கால போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து எங்களை படகு சேவைகளும் வந்து ஆரம்பிக்கப்பட்டு ஓடிக்கொண்டு, அதாவது அந்த முகத்துவாரத்துக்கு கிட்டவான பாதைகளால் தான் ஓடுறாங்க, இங்கால ஓடையில். பாலம் இந்த பாலம் உடையிறதுக்கு முன்னாடி யாராவது இங்கால வந்து இருந்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இந்த பாலம் எவ்வளோ வடிவான ஒரு பாலம்னு சொல்லி. ரெண்டு பக்கமும் கடலும் இந்த பாலம் வந்து வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. எங்களை நாயாறு நாயாறில் குளிக்கிறதுக்கும் வந்து நாங்களும் வந்திருக்கிறோம். அப்போ எல்லாம் இந்த இடம் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த பாலத்தில் வந்து முன்பகுதிகளை வந்து இப்போ க பிடுங்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது கலட்டி வந்து வெளியால் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பரபரப்பாக வந்து இந்த வேலைகள் வந்து இப்போ நடைபெற்று கொண்டு இருக்குது.
எதை தூக்க போகிறாங்கடா?
இந்த செட்டு
எதை அந்த பெரிய கட்டை தூக்க போகிறாங்களா?
ஒரு சைட்டில் தூள் ஓம் போல.
அப்படியே இந்த நடுவில் நடக்கிற பிரிட்ஜை தூக்க இல்லாமல் போயிட்டேன்னு என்ன சத்தம்
எடுத்து விட்டா கட் பண்ணி போட்டோவா எடுக்கலாம் தானே?
நல்லா தூக்கிட்டாங்களே. இந்த இனி கீழே பாலம் ரங்கினா தான் போவாங்களா? இந்த நல்லா நெஞ்சிரு பாலம் மேலே ஒரு சைட். இதெல்லாம் பாலத்தில் வந்து முன்னுக்கு இருக்கிற வெடிப்பு. நல்ல மழை பெய்ய வலிக்கிடுது. நாங்களும் அப்படியே வந்து இங்கே அதை போகிறோம். இங்கே அதை நின்று தான் வரணும் மறுபடியும். என்று சொன்னால் இங்கே நல்ல மழை வந்து இப்போ பெய்ய வலிக்கிட்டு இருக்குது. இந்தாங்க எல்லாருமே வந்து போகிறாங்க மறுபடியும். என்ன டீம் எல்லாம் பறக்குது வந்து டீம் எல்லாம் ரெண்டு மூணு பேர் ரெண்டு ஏறி பறக்குதா. பாலத்தின் சில பகுதிகளை வந்து கலட்டி கொண்டு வந்து வெளியில் வைக்கிறாங்க. பாலத்தை ஆட்டினவங்க வாதிய ஆ மேலகுல ஆட்டினவங்க வாதிய பாலத்தை அதான் ஆட்டி இருக்கிறாங்க மேலகுல.
ம் ம் அதுதான் அதுதான் போல.
இந்த ஆணிகளை கலட்டை தானே ஆட்டி இருக்கிறாங்க போல. இதில் ஒரு ஐயா பாலத்தின் ஒரு பாகம் ஒன்றை தான் கொண்டு வர.
அதுவும் டேமேஜ் ஆகிட்டு போல. இப்போ என்ன ஃபாஸ்ட்டாக தண்ணி போய் கொண்டிருக்கண்டது.
அதுதானே இப்பவும் பாலத்தால் தண்ணி ஓடிக்கொண்டே தான் இருக்குது.
இங்கே.
நாயாட்டு பாலத்திலிருந்து கொக்குழாய்க்கு வந்து போகிறதுக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அங்கேயும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க, இங்காலையும் போய் வாரத்துக்கு. அதால் வந்து அந்த சேவைன்றது வந்து தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது நேவியால். எங்கே நிற்கிறது எல்லாமே வந்து நேவி. நாயாட்டில் உடைஞ்ச பால பகுதியிலிருந்து கொக்குழாய் பகுதிக்கு ஒரு மோட்டர் பைக்கையும் வேறு கொஞ்சம் சாமான்களையும் ஏற்றி கொண்டு நேவியினுடைய படகு கொண்டு வந்து இப்போ ஒழுகிட போகுது. இங்கால இப்படி தான் இப்போ போக்குவரத்து நடைபெற்று கொண்டிருக்குது. கொக்குழாய் பகுதிக்கு சில அன்பளிப்பு, அதாவது இந்த நிவாரணப் பொருட்களையும் வந்து இப்போ நேவின்ற படகுல தான் ஏதோ ஒரு நிறுவனத்தால் வந்து கொண்டு போகிறாங்க போல இருக்குது. அதில் எல்லாமே வந்து நிவாரணப் பொருட்கள் தான் கொக்குழாய் பகுதிக்கால கொக்குழாய் பகுதி மக்களுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறதா அதில் போனவங்க சொன்னவங்க.
யாராவது இங்கே வந்து அதாவது இந்த பா உடைஞ்ச பாலத்துக்கு வந்து நீங்கள் சுற்றி போகணும், இல்லாட்டிக்கு அங்கால வந்து போகணும்னு சொன்னால் உங்களோட பைக் பைக் வந்தால் பைக்கை வந்து ஏற்றிட்டு போவாங்களா அவங்களோட போட்டில். வேறு வாகனங்களை வந்து ஏற்றிட்டு போக மாட்டாங்க. ஆட்டோ இல்லாமல் வந்து போகிற மாதிரி பெரிய போட்டு இல்லாமல் இல்லை, சும்மா வந்து போகக்கூடிய போட்டில் தான் அந்த இங்கேருந்து அங்காளக்கூடிய போக்குவரத்து வந்து நேவி வந்து இப்போ செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரியல. பட் வந்தால் நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு யாராவது இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களை பார்க்குறதுக்கே வந்து இந்த இடம் வித்தியாசமாக இருந்திருக்கும். என்னென்னு சொன்னால் நிறைய பேர், நிறைய போட் வந்து மோடிக்கொண்டிருக்குது. அதே நேரம் நிறைய வாகனங்களும் இங்கே வருது, மக்களும் வந்து நிற்கிறாங்க. அங்கெல்லாம் ஆர்டிஏ டிபார்ட்மெண்ட் வாகனங்கள் தான் நிற்கிது அதிகமாக. அதை விட ஆமிக்காரங்கள் வந்து போன வா வந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து அங்கே நிறைய நிற்கிது. ஸோ நிறைய பேர் வந்து இன்றைய தினம் இங்கே அங்கே போய் கொண்டிருக்கிறாங்க. இழுத்து கொண்டு போய் தான் க கரைச்சி கொண்டு போய் தான் அவ்வளோத்தையும் இழுத்திருக்கு பாலத்தை.
ஒரு பக்கம் சரிச்சு அப்படி இறங்கி இருக்கு கீழே.
ம் முந்த நாள்ல இருந்து இந்த வேலை வந்து நடந்து கொண்டிருக்குதாம். வானம் வந்து இந்த கிரைனால் வந்து தூக்க கிரைனாலும் இல்லை தூக்குப்படுதாம். அப்படி எங்கால ஃபுல்லாக தூக்க இல்லாமல் தான் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸாக அறுத்து தான் கலட்ட போகிறாங்க போல இருக்குது. இந்த கொங்கிரீட் எல்லாம் புதுசாக தான் போட்டுருக்குறாங்க.
ம் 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 இனி ஃபுல்லாக கழட்டி தானே திருப்பி ரிப்பேர் பண்ணி செய்யணும்.
ம் இதை வந்து தனியாக தான் கலட்ட போகிறாங்களாம். தனியாக கலட்ட போகிறாங்கன்ற மாதிரி தான் நடக்குது. இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது.
ஓ,
எனக்கு இந்த கம்பெனி தான் இந்த போ வேலையை வந்து எடுத்துருக்குறாங்களோ தெரியல.
ஒரு பக்கம் அப்படி உள்ளுக்கு சரிஞ்சிட்டு
ம் இங்காலி சைடில் வந்து பாலம் திண்டை வந்து மேலே தான் நிற்கிது, ரோட்டு நிற்கிது. அங்காளி சைடு ரோட்டு தான், அந்தங்காலி சைடு பாலம் கீழே ஃபுல்லாக விழுந்துட்டுது.
எல்லா கீழே போயிட்டு.
ஆனால் வந்து பாலத்தில் இப்போ நாங்கள் இந்த ஆமி நிற்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட்டு மட்டத்துலேருந்து கீழே தான் நிற்கிது.
ஓ ஓ
கடல் அது ரோட்டு மட்டத்தோடு இல்லை, வீடியோவில் பார்க்க தெரியாது. ஆனால் அந்த மட்டத்தில் இருந்து நல்லா கீழே தான் தங்கி நிற்கிது. நிறைய வந்து ஆர்மி தான் இங்கே நிற்கிது. நான் நினைக்கிறேன் ஆர்மின்ற இதில் தான் பொறுப்பில் தான் எல்லா வேலைகளும் வந்து நடக்கிறது போல நடக்குன்னு.
அதான் இப்போ சில இந்த போர்க்கால அடிப்படையில் இவங்கள தானே விட்டுருப்பாங்க இப்போ அவசரமாக செய்யணும்டா.
அந்த அவசரத்துக்கு அங்கே க்ரைனில் ஆப்ரேட் பண்ணுறதுல இருந்து எல்லா வேலையும் செய்கிறது ஆர்மி தான்.
ம் ம்
போட் கூட நான் நினைக்கிறேன் நேவின்ற ஒரு இதுதான் போல இருக்குது.
போட்
சுற்றி தான் கொண்டு போகிறாங்க.
சுற்றி தான் கொண்டு வராங்க.
இதுக்குள்ளால வந்து கொண்டு போகல. என்னென்னு சொன்னால் இதால் வந்து ஆழம் குறைவாம் இந்த பகுதிகளுக்குள்ளே. மண் திட்டுகளும் சில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதால் கொண்டு போயிடணும்.
ரைட் ரைட்.
அதால் கொண்டு அந்த முகத்துவாரத்துக்கிட்ட போயிட்டு தான் சுற்றி போகிறாங்க.
ம்.
சரியான ரிஸ்க்கான வேலையான இவ்வளோ இந்த க்ரைனே தூக்க கஷ்டப்படுது.
ஓ,
ஒரு பகுதி ஒன்று கீழே நிற்கிற ஒரு ஆள்கிட்ட உடம்புல வந்து விழுந்துட்டுதோ இல்லை ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னால் பெரிய உயிர் சேதமாக போயிடும்.
அது என்ன உண்மைதான். இப்போ வந்து அசம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும் போகிறது இருக்கிறத விட இது ஃபுல்லாக ஒரேடியாக கனெக்ட் பண்ணி இருக்கும்போது அப்படியே தூக்குறதுன்றது பெரிய விஷயம் தானே.
கஷ்டம்தான். சரியான ரிஸ்க்கான வேலை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய ஆர்மி வந்து நிற்கிது, நிறைய ஆர்மி நிற்கிது. நான் நினைக்கிறேன் எல்லா படத்துலேயும் ஆர்மி தான் இப்போ வந்து வேலை செய்து கொண்டு நிற்கிது. இப்போ நாங்கள் நாங்கள் மட்டும் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணல, எல்லாருமே வந்து ஃபோனை தூக்கி தான் வச்சுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அந்த பெரிய பாலத்தை வந்து உயர்த்தி கொண்டு நிற்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து உயர வலிக்கிட்டு இருக்குது பாலம். ஸோ உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அதை வடிவ அவதானித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
ஓ ஓ
சின்ன சின்னதாக மெல்ல மெல்லமாக வந்து அந்த பாலத்தை வந்து மேலே தூக்கி கொண்டு இருக்கணும்.
இந்த தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது கீழே.
ம் தண்ணீர் அங்கே இல்லை, பாலம் மேலே உயரத்தில் உயரத்தை உயர உயர்த்துறதால தண்ணீர் அங்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நல்லா உயர்த்திட்டாங்க இல்லையே.
அதானே. ஓ, இப்போ நல்லா சரியுது.
ம் நல்லா உயர்த்துறாங்க. இந்த இங்காலி சைட் பாலம் இருந்த அளவு தான் அங்காளி பாலம் இருந்தது, அந்த துண்டும் இருந்தது. நல்லா உயர்த்திட்டாங்க, கீழே விழுந்துட்டுது.
இந்த ம் உங்கள் ஒரு இது விழுந்துட்டுது.
நினைக்கிறேன். திருப்பி விட்டுட்டாங்களா?
இல்லை, இந்த பாலங்கள்ட்ட நடுவில் இருக்கிற குறுக்க குறுக்க போட்டுக்கிற துண்டுகள் அது அதை வந்து ஒவ்வொன்றா தனியாக கலட்டி எடுக்க போகிறாங்க.
ஆ எப்படி உடைஞ்சிருக்குன்னு ரோட்.
கலட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அப்படியே இது பண்ண போகிறாங்க. பெரிய ஒரு சேதமான என்ன இயற்கைன்றது வந்து எப்படியான அழிவுகளை வந்து ஏற்படுத்தி போயிருக்குது. பாலம் வந்து அப்படியே மேலே தூக்கினபடியே நிற்கிது, இன்னும் கீழே வந்து இறக்கல.
ம் அவங்கள
அதில் பார்த்தியே அப்படி தூக்கினபடியே தான் நம்மள நிற்கிது. நான் நினைக்கிறேன் தூக்கி வச்சிருந்தா கீழே அதை கலண்டு விழுமுன்னு வச்சுக்கிறாங்களோ. இதெல்லாம் வெடிப்பு.
வெட்டிச்சிருக்கு
ம் இதெல்லாம் வெடிப்பு. அந்த பாலம் விளைக்குள்ள வந்து வெடிச்சிருக்கு.
கோபார் ஏதோ சதுர ஆ அதை தூக்கி வச்சுட்டு கீழே முட்டு கொடுக்க போகிறாங்க போல இருக்கு.
இல்லை, ம் இந்த பாலத்துக்கு கீழே முட்டு கொடுத்துட்டு மேலே தூக்கி வச்சிருக்கிறாங்க, வச்சிருக்க போகிறாங்க போல இருக்கு. ஆனால் பாரு, எந்த பொதுமக்களுமோ இல்லாட்டிக்கு வேறு இந்த கம்பெனியில் இருக்கிற ஆட்களோ வந்து இல்லை.
ம் ம்
இதில் கேஸ் கொண்டு வந்துருக்குறாங்க. கேஸால் வந்து நான் நினைக்கிறேன் இது வெட்ட போகிறாங்க.
வட்டி ஒட்ட போகிறாங்க.
இல்லை இல்லை, இது வந்து இல்லை, எல்பியு கேஸும் இருக்குது அதில், எங்கள்கிட்ட லிட்ரோ கேஸும் இருக்குது.
அது அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் என்னடா ஸ்டீல்
அப்போ வெட்ட போகிறாங்க போல இருக்குது.
அதுதான் கட் பண்ணி ஒட்டுற வேலை தான் நடக்க போகுது.
இது ஆடுது என்ன பாலம் கொஞ்சம். ஆனால் நடுவில் வந்து இதில் கம்பிகளை பார்க்க இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். நடுவில் சும்மா அங்கே பார்க்க தெரியுது வளைவுகள், சரியான வளைவுகள் இருக்குது. நான் கிட்ட போய் எடுக்கலாம்னு சொன்னால் எடுத்து போடுறேன்.
வெல்டிங் பண்ண போகிறாங்க.
இந்த லிட்ரோ கேஸ் எல்லாம் இருக்குது அதில். நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக ஏதோ பாலத்தின் ஏதோ ஒரு பகுதியை வந்து வெட்ட போகிறாங்க. வெட்டிட்டு வந்து இந்த பாலத்தில் பகுதிகளை வந்து கலட்டி எடுக்க போகிறாங்க. பெரிய உடைவுகளோட தான் இருக்குது என்ன பாலம். இவ்வளோ பெரிய சேதங்களை என்ன இவ்வளோ துண்டுகளை காணவே இல்லை.
ம் கொஞ்சம் நல்ல இடைவெளி கூட வந்துட்டு அதுக்குள்ள
இப்போ கொஞ்சம் ரெண்டு பாலத்தையும் வந்து மேலே தூக்கின மாதிரி இருக்குது. இந்த கன்னோட நிற்கிறாங்க, கேஸ் கன்னோட நிற்கணும்.
கேஸ் கன்.
எல்லாத்தையும் வந்து பே அதை வந்து வெட்டினவங்க வெட்டி சில பார்ட்ஸில் வந்து வெளியில் கொண்டு வந்தவங்க. அதே மாதிரி இஞ்சாலையும் செய்ய போகிறாங்க. இங்காலையும் வந்து சில பாகங்களை வந்து வெட்டி விட போகிறாங்க.
ஓ
இந்த எவ்வளோ இது கொங்கிரீட்டின் அளவெல்லாம் பார்த்தியா எவ்வளோ உண்டு?
அப்படியே பிரிச்சு எடுத்துருக்கு வழியில்.
அதான் எவ்வளோ மொத்த கொங்கிரீட் எல்லாம் உடைச்சி எடுத்துகிட்டு போயிருக்குது வெள்ளம். இந்த திருப்பி அந்த சங்கிலியை வந்து நடுவில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
காட்டாறு காட்டாறுண்டு வாங்க, இதுதான் போல காட்டாறு.
இங்கால பாலத்தையும் வந்து தூக்க போகிறாங்க நினைக்கிறேன் மேலே.
ஆ அதுக்கு தான் பேலன்ஸுக்கு வரும்.
இதையும் தூக்கிட்டு தான் நான் நினைக்கிறேன் பிறகு நடுவில் வந்து அந்த நடுத்துண்டை வந்து வெளியில் எடுக்க போகிறாங்க போல இருக்குது.
இது கடலோட கறக்கிற இடம் வந்து நல்ல தண்ணி ஆகிட்டான் தெரியுமா?
எந்த இடம்?
ஏன்னா அவ்வளோ வெள்ளம் போய் களிமுகம் தானே, அந்த களிமுகத்தில் இப்போ நல்ல தண்ணியாகவே வந்துட்டுதுன்னு சொன்னாங்க.
ஓ அதுதான் எட்டி பார்க்குறாங்க தண்ணி நல்லதாக இருக்கோ இல்லையோ. வந்து பார்த்தியா அதில் வந்து கையால் சுற்றி கையால் வச்சுருந்தா கலட்டுறாங்களே, கையால் தான் அந்த ஆணி கலட்டுறாங்க, பாலத்தின் ஆணி. அதான் அதில் இந்த கையில் வச்சு ஆணி தான் வச்சுக்கிறார்.
ம் நெளிஞ்சிருக்குல்ல அவன்.
அதான் நெளிஞ்சிருக்கு, நெளிஞ்சு தான் உடைஞ்சிருக்கு அதெல்லாம். நாங்கள் இப்போ அங்கால படகு சேவை வந்து எப்படி நடக்குது அப்படின்றதுக்காக பார்க்க போகிறோம். நிறைய பேர் உள்ளே வந்து போய் கொண்டு இருக்கிறாங்க.
பார்க்குறதுக்கு. நாங்கள் எப்படி பார்க்க வந்தோமோ அந்த மாதிரி தான் பார்க்க போயினோம்.
விடா.
நாவே பாலத்தில் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இன்னும் எத்தனை நாள் தொடர்ந்து நடக்கும்னு தெரியாதுன்னு என்ன சொன்னால் மெது மெதுவாக தான் செய்யலாம் அந்த வேலைகளும். அதால் வந்து மெது மெதுவாக தான் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ உடைஞ்சி விழுந்து சொன்னால் நிறைய பேருக்கு பாதிப்பாக போயிடும் அதில் நிற்கிறார்களுக்கு. அதால் வந்து மெது மெதுவாக தான் அந்த வேலையெல்லாம் வந்து நடந்து கொண்டு இருக்குது.
ஸோ இதில் வந்து இன்றைக்கு புது புதுசாக வந்து இன்ஜின் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் வேறு போட்டும் வந்து இன்றைக்கு நிறைய ஓட போகிறாங்க போல இங்கால. அதால் தான் இந்த புது இன்ஜின், புது இன்ஜினோ பழைய இன்ஜினோ தெரியலை. ஆனால் அந்த போட்டுக்கு போடக்கூடிய இன்ஜின், அதாவது ஓடுறதுக்கு போடுற இன்ஜினை வந்து கொண்டு வந்து நிற்கிறோம். புதுசாக வந்து பூட்ட போகிறாங்க போல இருக்குது.
ஒரு பைக்கை வந்து ஏற்றி கொண்டு திருப்பி போகிறாங்க. இங்கே வந்து இந்த சேவை இந்த பாலம் வேலைகள் வந்து முடியும் மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம் மறுபடி திருப்பி அந்த பாலத்தில் வந்து நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் நான் நினைக்கல இன்றைக்கு வந்து இன்றைக்கு வேலை முடியாது, நாளைக்கு வந்து இந்த வேலையில் முடியுமோ தெரியலை. தொடர்ந்து வந்து ரெண்டு மூணு நாள் செல்லும் நினைக்கிறேன். என்ன சொன்னால் இந்த பழைய பாலத்தை பிரித்து ஃபுல்லாக அடுத்தா தானே புதுசாக பாலம் வந்து போடுவாங்க. அதை விட அந்த கொங்கிரீட் வேலைகள்லாம் நிறைய இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ அதால் வந்து இன்னும் சில தினங்கள் வந்து நீடிக்கலாம் இங்கெல்லாம் வந்து பாதைன்னு போடுறதுக்கு. இதால் எப்படி தண்ணி வேகமாக பாய்ஞ்சு கொண்டு இருக்குதுன்னு பாருங்க. எப்பயும் பாய்ஞ்சு கொண்டு தான் இருக்குது வேகமாக. ஆமாம், இந்த பாலம் நான் போட்டு அந்த முள்ளை ஃபுல்லாக வந்து அழிவடைகிறதுக்கு சிதைவடைகிறதுக்கு முன்னுக்கே பள்ளம் அந்த வெள்ளம் வந்து ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிட்டு.
இப்போ பாலத்தினுடைய ஒரு பகுதியை வந்து தூக்கி இருக்கிறாங்க. சத்தம் எல்லாம் வித்தியாசமாக கேட்டுக்கொண்டு இருக்குது, உடையிற மாதிரி. ஒரு பகுதியை வந்து முள்ளை அறுத்து இருக்கிறாங்க ஃபுல்லாக. அந்த கேஸால் வந்து பிரிச்சிருக்கணும். அந்த பகுதியை பிரித்து தான் இப்போ ஒரு பகுதியை வந்து தூக்கி கொண்டு இருக்கிறாங்க மேலே. சத்தம் எல்லாம் வித்தியாசமாக தான் கேட்டுக்கொண்டது, கடப்புடா கடப்புடான்னு.
முதல் தூக்கி பார்த்தவங்கள அப்படி தூக்கப்பட்டு அதான் இங்கே போட்டவங்க.
நான் கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து எந்த பகுதியை வந்து உடைச்சிருக்கிறாங்கன்னு அந்த பகுதியை தான் பிரிச்சிருக்கிறாங்க கேஸ் கண்ணால்.
சீட் பண்ணி அடுத்த பகுதி.
அதுக்கு பிறகு தான் இந்த பாலத்தை வந்து தூக்குறாங்க. நடுவில் இருந்த கம்பியெல்லாம் வந்து பாலத்தின் சைஸை விட இவ்வளோ சின்ன ஒரு சைஸில் தான் நடுவில் இருந்த கம்பிகள் எல்லாம் இருந்திருக்குது. இந்த அதில் இருந்த கம்பிகள் தான் நடுவில் இருந்த கம்பிகள் அது எல்லாமே வளைஞ்சு ஃபுல்லாக வளைஞ்சு போயிட்டு.
முதலாவது பாலத்துக்கு வந்து வந்துட்டோம். இந்த பாலம் உயரமாக இருக்கைக்குள்ள வந்து தண்ணி எவ்வளோ பாஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த நெட்டுக்கு மேலால் தண்ணி பாஞ்சு தான் அதில் வந்து கழிவெல்லாம் அப்படியோ ஒட்டுப்பட்டு நின்று இருக்குது.
இங்கே வந்து நிறைய ஆர்மி வந்த பஸ் தான் இங்கே நிற்கிது. நிறைய ஆர்மி நேவியுடைய அவங்களுடைய வாகனம் தான் ஃபுல்லாக நிற்கிது. ரெண்டு மூணு பஸ்ஸில் வந்து வந்திருக்கிறாங்களா. அவ்வளோத்துக்கு வந்து ஆட்களை கொண்டு வந்து தான் இங்கே வந்து வேலை நடக்குது.
ஸோ இங்கால வந்து இன்றைக்கும் வேலை நடக்குது, இன்றைக்கு வேலை நடந்து முடியுதோ தெரியலை, நாளைக்கு முடியுதோ தெரியலை. ஆனால் வந்து அந்த பாலத்தில் ஒரு பகுதியை மட்டும் கலட்டி வெளியில் எடுத்துருக்குறாங்க, மிச்சம் எதுவுமே வந்து வெளியில் எடுக்க இல்லை. ஸோ யாராவது எனக்கு இன்றைக்கு தெரிஞ்ச எல்லாமே வந்து சொல்கிறேன், இன்றைக்கு வந்து இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பாலத்தை இந்த பிரிக்கிற வேலை, பாலத்தை ஃபுல்லாக பிரித்து எடுக்கிற வேலை மட்டுமே நடக்கும் போல இருக்குது. அதுக்கு பிறகு தான் பாலத்தை முது பாலத்தை வந்து அதில் பொருத்துகிற வேலை வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுகளை வந்து இனி இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத டேட்டோட இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்க்க வர யாராவது வந்து அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இனி நடக்க போகிறது என்னென்ன, இப்போ என்னென்ன வேலை நடக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care.